Arasiyal Porkkalam உறவுகளுக்கு வணக்கம். கடந்த ஆறு மணி நேரமாக சென்னை, காரைக்கால், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் FENGAL என்ற புயல் கரையை கடக்கப் போவதால் தான். இந்த FENGAL புயல் சென்னையிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தள்ளி புதுச்சேரி வடகிழக்கு பகுதியில் மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே, குறிப்பாக புதுச்சேரியில் கரையை கடக்கும்னு சொல்கிறாங்க வானிலை ஆய்வு மையம். இந்த புயலின் காரணமாக சரியான மழைப்பொழிவு இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த புயலின் மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, சரியான நேரத்தில் கரையை கடக்க மாட்டேங்குது. நேற்று கரையை கடக்கும்னு எதிர்பார்த்த நிலையில கடலில் ஒரே இடத்துல மையம் கொண்டிருந்துச்சு. இன்னைக்கு அதிகாலை கரையை கடக்கும்னு எதிர்பார்த்த நிலையில புதுவை வடகிழக்கு பகுதியில் திரும்பவும் மையம் கொண்டிருக்கு. இதனால் இந்த புயல் எப்போ கரையை கடக்கும், எந்த நேரத்தில் கரையை கடக்கும்னு வானிலை ஆய்வு மையத்தால் சரியாக கணிக்க முடியல. தற்போதைய நிலையில இந்த புயல் நாளை காலை கரையை கடக்கும்னு சொல்றாங்க. இந்த புயலை சாதாரணமாக எண்ணி விட வேண்டாம். இதற்கு முன்னர் இலங்கையில கரையை கடந்த இந்த புயல் சூறையாடிட்டு தான் இங்கே வந்திருக்கு. முடிந்தவரை வீட்டை விட்டு வெளியே வராதீர்கள். அத்தியாவசிய பொருள்களை வீட்டிலேயே வாங்கி வச்சுக்கோங்க. மழைநீர் வடிகால் பணி எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு தெரியல. அதனால் நம்ம நாம தான் பார்த்துக்கணும். உறுதியாக பாதுகாப்பாக இருங்க. இந்த சவாலை நாம் எதிர்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.